ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கையில் ஒரு அவல் பாக்கெட் தான் கிடச்சிருக்கு. இதை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ், சிம்பிளாக ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாமா? ரொம்ப ஈஸி தான், வாங்க பார்ப்போம். இதெல்லாம் ரெண்டு பவுல் எடுத்துக்கிறேன். அவல் அவல் ஸ்நாக்ஸ்னாலே எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனால் அது ஊறி போய் க கொஞ்சமாக ஆகிடும். அது ஊறுனுச்சுன்னா ரெண்டு பவுல். இப்போ இதை அலசிக்குவோம். ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி அலசி எடுத்துக்குவோம். இப்படி தண்ணியை ஊற்றி ஒரு அலசு அலசிக்குவோம். ரொம்ப ஊற விட்டுறக்கூடாது, எல்லாம் கரைஞ்சி போயிடும் அவல். தண்ணியை ஊற்றினோன்னே அப்படி வடிகட்டிடணும். இது மண்ணெல்லாம் இல்லை, நல்லா சுத்தமான அவலாக இருக்குது. சும்மா அலசி எடுத்துக்கிட்டோம்னாலே போதும். சுத்தமாக தண்ணியை வடிகட்டிடணும். லேசாக இருக்கும்ல, அந்த அவள் தான் அது. இதை கொஞ்ச நேரம் வச்சோம்னா அப்படியே நமத்து போயிடும். அது தண்ணியில் போட்ட உடனே அலசிட்டு நம்ம இது மாதிரி எடுத்துடணும். கொஞ்ச நேரம் விட்டிங்கன்னாலும் அவல் கரைஞ்சி மாவாக ஓடிடும். பாருங்கள், இப்போ நல்லா பொல பொலன்னு இருக்குதா? இப்படி பிடிச்சோம்னா பிடிபடணும். பிடிபடுது பார்த்தீங்களா? இதுக்கு மேலே தண்ணியில் இருந்தால் கரைஞ்சிரும். கொஞ்சமாக உப்பு, நாட்டு சர்க்கரை கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு கப்பு, இதால் ரெண்டு கப்பு எடுத்தோமா, இதால் ஒரு அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. நான் சும்மா திட்டமாக போட்டுக்கிறேன். ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு, ரொம்ப டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். நம்மளுக்கும் பொழு. இது கொஞ்சோண்டு ஏலக்காய் போட்டுக்கிறேன், அவ்வளோதான். இப்போ இதை வந்து கலந்து வச்சிடலாம். நம்ம இது எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே கலந்து வச்சுருவோம். கலந்து வச்சோம்னா அந்த சர்க்கரையும் கொஞ்சம் ஊறி போய் இன்னும் கொஞ்சம் நைப்பு கொடுக்கும். அதுக்காக தான் கலந்து வச்சுட்டு கொஞ்சோண்டு தேங்காய் திருவி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நம்மளுக்கும் டெய்லி வேலை இருக்கிறதுனால எந்த ஸ்நாக்ஸ் ஐட்டமுமே செய்யவே முடியலை. நம்ம வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஸ்நாக்ஸ் எல்லாம் போட்டு ரொம்ப நாளாகிடுச்சு. வேலை அதிகமாக இருக்கிறதுனால செய்ய முடியலை. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நம்மளுக்கு எப்பயுமே ஒரு நாள் லீவு அப்படின்னு சொல்லியிருக்கேன்னா அன்றைக்கி ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு சரி ஈவினிங் டைமில் ஒரு ஸ்நாக்ஸ் செய்யணும், அதுவும் ஈஸியாக செய்யணும்னு யோசித்து தான் இதை செஞ்சிட்ருக்கேன். இப்போ இது இப்படியே இருக்கட்டும். கொஞ்சோண்டு தேங்காய் திருவி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ அது கூட ஒரு அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கோமா, அதையும் போட்டுடலாம். இது கலந்தோம்னா இது சும்மாவே சாப்பிட்லாம், அவ்வளோ ருசியாக இருக்கும். உங்களுக்கும் தெரியும், அம்மா வந்து இப்படி தான் கலரி கொடுப்பாங்க. அவ்வளோ போட்டு சர்க்கரை போட்டு தேங்காய் போட்டு கலரி கொடுத்துருவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
அவ்வளோதான், இது ரெடி ஆகிட்டு மேல் மாவு ரெடி பண்ணிக்குவோம். இப்போ மேல் மாவுக்கு வந்து நான் வந்து மைதா தான் எடுத்திருக்கேன். இவ்வளவு மைதா எடுத்திருக்கேன். மைதா இல்லை கோதுமை எது வேணுமாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு உப்பு. வந்து இட்லி மாவு வந்து ஒரு ரெண்டு கரண்டி போட்டுப்போம். நல்லா புசு புசுன்னு நல்லா வரும். அதுக்காக ஒரு ரெண்டு கரண்டி இட்லி மாவு. கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணியாக இல்லாமல் இந்த மாதிரி இட்லி மாவு பதம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கணும். நம்ம இட்லி மாவு போட்டிருக்கோமா, அதுவே நல்லா புசு புசுன்னு வரும். சோடாப்பெல்லாம் சேர்க்க வேண்டியதில்லை இட்லி மாவு சேர்க்கையில். இந்த அவலை வந்து நல்லா இது மாதிரி குட்டி குட்டியாக உருண்டை உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி குண்டு குண்டாக சின்ன சின்ன பாலாக உருட்டி எடுத்துக்கிட்டோமா, இந்த மாவில் டிப் பண்ணி பணியாரக்கல் போட்டிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சோண்டு நெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு நெய் ஊற்றிருக்கேன். மேலே வேணால் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபுல்லாகவே நெய் ஊற்றினோம்னா திகட்டும். கல்லும் நல்லா சூடாயிட்டு போடையிலே நல்ல ஒரு ஃப்ளேவர், நல்ல ஒரு வாசமாக இருக்குது. நெய் கொஞ்சோண்டு ஊற்றிருக்கோமா, அதனால் அப்படியே அழகாக பெரட்டி விட்டுக்கலாம். இது மாதிரி பெரட்டி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் இது மாதிரி நல்லா பெரட்டி விட்டு கொஞ்சம் வேக விட்டு எடுத்துக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீட்டில் இதுதான் ஸ்நாக்ஸ். ரொம்ப சிம்பிளான ஸ்நாக்ஸு, ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செஞ்சு முடிச்சாச்சு. மாவு அரைக்காமல் கரைக்காமல் பணியாரம், குழி பணியாரம், அவல் குழி அவல் குழி பணியாரம். என்னம்மா டிவி பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா?
ஆமாம். ஏம்மா?
இந்தாங்க அவல் பணியாரம் செஞ்ச சாப்பிட்டு பாருங்க.
அவல் பணியாரமா?
ஆ,
சூப்பராக தான் இருக்குது. ஆ
அவள் வந்து சர்க்கரை தேங்காய் பூ போட்டு கலரி குடிப்பியல்ல, அதை உருட்டி வச்சு அப்படியே பணியாரமாக செஞ்சுட்டானா.
ஆமாம். அப்படியா? சூப்பராக இருக்குது போல இருக்கு.
புட்டு காமிங்க. நல்லா மேமாவும் நல்லா சாஃப்டாக இருக்குது.
சூப்பராக இருக்குது.
அவளும் சொல்லவே வேண்டியதில்லை, சும்மா சாப்பிட்டாலே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
சிம்பிளான ஞாயிற்றுக்கிழமை evening snacks.
சூப்பராக இருக்குது. அருமையாக இருக்குது. நீங்களும் செஞ்சு உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க.
ஆமாம், டக்குன்னு செய்யலாம்.
அருமையாக இருக்குது.
இந்தாங்க நீங்களும் சாப்பிடுங்க. நான் டிவி பார்த்துட்டு உட்காந்துருக்கோம்.
அவல் பணியாரமாப்பா?
ஆமாம் ஆமாம், இன்னைக்கு மத்தியானம் வீடியோ கூட எடுக்கலை. மத்தியானம் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்து படுத்தாச்சு. மத்தியானம் சாம்பார், அப்புறம் சிக்கன் வறுவல்.
பொழுதன்னைக்கும் வேலை செய்யுதுவலா, அதனால படுத்துட்டு பிள்ளைவோ.
ஆமாம், மத்தியானம் வீடியோவும் எடுக்கலை, எதுவும் எடுக்கலை.
ஆ,
இன்னைக்கு சாம்பாரும் சிக்கன் வறுவலும் செஞ்சுருந்தோம் மத்தியானம்.
சாம்பாரும் நல்லா இருந்தது, சிக்கன் வறுவலும் நல்லா இருந்துச்சு.
தூங்கி எழுந்திரிச்சு சரி ஏதாவது தின்னா தேவலாம் போல் இருந்தது, சரின்னு தான் அப்புறம் இந்த பணியாரம் செஞ்சேன்.
சரி, செஞ்சாலும் சரி.
ஈஸியாகவும் இருக்கணும், நல்லாவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன்? ஆமாம்,
நல்லா இருக்குல்லம்மா?
சூப்பர்மா. ம்.
ஆமாம், சாப்பிடுங்க. நானும் போய் சாப்பிட்றேன் போங்க.
போய் சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
சரி, சாப்பிடுங்கோ.